வீட்டில் ஏத்தம்பழம் இருந்துச்சுன்னா ஒரு டைம் இந்த மாதிரி வந்து ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நல்லா பழுத்த பழத்தில் செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கு ஒரு தேங்காய் பண்ணு மாதிரியே இருக்குது. ஆனால் இது வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னா, நமக்கு வந்து பூர்ண கொழுக்கட்டையெல்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும். இது எப்படி செய்யலாம் இப்போ பார்க்கலாம். இப்போ நான் வந்து சின்ன ஏத்தம்பழம்னால நான் வந்து 4 பழம் எடுத்திருக்கேன். 4 பழம் எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக கீறி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த பழம் வந்து பெரிய பழமாக எடுத்திங்கன்னா 2 பழம் எடுத்துக்கோங்க. 2 பழம் கரெக்டாக இருக்கும். நான் வந்து சின்ன பழமாக இருக்கறனால 4 பழம் எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக கீறி வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகாது, ஒரு 5 நிமிஷத்துலேயே நமக்கு இது வெந்துடும். இப்போ இன்னொரு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு ஒரு 3/4 கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். 3/4 கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இதில் தேங்காவை வந்து நல்லா வறுத்து எடுத்துடாதீங்க, நிறமும் மாறக்கூடாது. நம்ம வந்து லைட்டாக அந்த ஈரப்பதம் போடுறதுக்கு நான் வந்து இந்த மாதிரி சூடுபடுத்திக்கிட்டால் போதும். இப்போ இந்த மாதிரி தேங்காவை கலந்து விட்டுட்டு அது கூட நம்ம வந்து இனிப்புக்காக நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை வந்து நான் 1/2 கப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு 1/4 கப்பு உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப வறுத்திங்கன்னா அந்த நாட்டு சர்க்கரை வந்து நமக்கு நல்லா மெல்ட் ஆயிரும். அதனால் சும்மா அப்படி இந்த மாதிரி கலந்து விட்டால் போதும். இப்போ வாசத்துக்காக நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிம்மில் வச்சுட்டே இந்த மாதிரி பண்ணுங்கள், ஹெவியாக வச்சிடாதீங்க அடுப்பை. இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா நமக்கு உள்ளே வைக்கிற பூர்ணம் ரெடி ஆயிரும். ஈஸியாக செஞ்சிடலாம், இது ரொம்ப டைம் எடுத்துக்காத நமக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வாழைப்பழம் வேக வச்ச வாழைப்பழம் நமக்கு வெந்தாச்சா அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பழம் வெந்தாச்சு பாருங்கள். தோலெல்லாம் நல்லா வெடிச்சு போய் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பழத்தை ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப ஆற விட்டுறாதீங்க. இப்போ ஓரளவுக்கு கையில் நம்ம எடுக்கிற அளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், எல்லா பழத்துலேயும் நான் தோலை ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ ஒரு ஸ்போர்க்கு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க அந்த பழத்தை.
பாருங்கள், எல்லா பழத்தையும் நல்லா மசிச்சு எடுத்துட்டேன். மசிச்சு எடுத்துகிட்டு இன்னொரு வாட்டி நம்ம வந்து கை வச்சு நல்லா இந்த பழத்தை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்ச பழத்தை வந்து நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அது கூட ஒரு 3/4 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது வந்து இடியப்ப மாவு. 3/4 கப்பு அரிசி மாவு சேர்த்துட்டு 1.5 டீஸ்பூன் வந்து நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு இந்த மேல் மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணியே விடாதீங்க. தண்ணி விடாமல் இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த பழத்தில் ஈரப்பதம் இருக்கிறதுனால நமக்கு தண்ணி தேவைப்படாது. இது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்ச மாவை 2 பாகமாக பிரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 2 பாகமாக பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் கேக் மோல்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சாப்பிட்ற பிளேட்டில் கூட நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். நான் வந்து கேக் மோல்டு தான் எடுத்திருக்கேன். அதில் அடியில் பட்டர் ஷீட் போட்டுட்டு பட்டர் ஷீட்டுக்கு மேலே 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா தடவி விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்த ஒரு பாகம் மாவை வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. தட்டி எடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து அதில் வச்சுருக்க பூரணத்தை வச்சிடலாம். இந்த மாதிரி பூரணத்தை அவ்வளோத்தையும் நம்ம வச்சு சமப்படுத்திக்கலாம். இப்போ இன்னொரு பாகம் மாவு இருந்து இல்லையா, அதை இன்னொரு தட்டில் வச்சு நம்ம தட்டி அது கூட அதுக்கு மேலே அப்படி வச்சுருங்க. வச்சு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து வைங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதில் இட்லி குட்டுவத்தை வச்சுட்டு உள்ளே இருக்க இட்லி தட்டை இந்த மாதிரி கமுத்தி போட்டுட்டு இதில் அதுக்குள்ளே வந்து நான் வந்து கேக் மோல்டை வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ மூடி போட்டு வச்சுக்கலாம். இது நமக்கு ஒரு 10 நிமிஷத்துலேயே சீக்கிரமாக நமக்கு வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயாச்சு. இப்போ வெந்துட்டா அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக நான் வந்து ஒரு கத்தி விட்டு பார்க்குறேன். பாருங்கள், மாவு ஒட்டாமல் வருது. இப்போ நமக்கு நல்லா வெந்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட ஒட்டாமல் இந்த மாதிரி அழகாக இலகி வரும். இப்போ நம்ம அடியில் இருக்க பட்டர் ஷீட்டை எடுத்துகிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து இதை நீங்கள் பீஸ் போட்டு சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம் நமக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு தேங்காய் பன்னு மாதிரியே இருக்குது. ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு பூர்ண கொழுக்கட்டை சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.